Function as a chief guest. Gynecology யோசித்தேன் நான். ஓகே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திருக்குறள் இங்கே பேசி அமர்ந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இந்த இடத்துக்கு பொருத்தமான திருக்குறள் அப்படின்னா, குழலினிது யாழினிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த குழந்தை பெற்று கொடுத்து அதை என்னுடைய பள்ளிக்கு அனுப்பிச்சி வைக்கிறதுக்கு முக்கிய பங்கு யாருன்னு பார்த்தா நீங்கள் தான். ஸோ இது ஆப்டாக இருந்துச்சு, அதனால தான் கூப்பிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நினச்சேன் நான். பட் ஆல்மோஸ்ட் இந்த அடலசன்ட் அவேர்னஸ் 3 லட்சம் குழந்தைங்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. First of all thanks a lot being a minister from my side. பெரிய விஷயம் அதை பண்ணிருக்கீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் எங்களுடைய அரசு பள்ளிக்கு நாங்கள் செய்யலாமான்னு கேட்குறீங்க. நான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். நான் டெஃபினட்டாக yeah, will take care of that, because this is not like it's not my decision, but we need to check with our health minister. So based on that, should be a collaborative thing. But எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குண்டு. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்து நான் பிறக்கிறதுக்கு காரணமானவங்களும் இங்கே தான் இருக்கிறீங்க. எனக்கு பிள்ளை பிறக்கிறதுக்கு காரணமான டாக்டர் இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாமே எவ்வளோ இந்த ஹைஜீன் அப்படின்னு வரும்பொழுது நம்ம உடல் ரீதியாக ஆம்பளைங்கிறது ரொம்ப வலுவானவங்க பெண்களை காட்டிலும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் மன ரீதியாக பார்த்தீங்கன்னா வலிமையான யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பெண்கள் தான். அதுவும் மன ரீதியாங்கிறத காட்டிலும் எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். அது அதிகமாக வேர்ல்டு லெவலில் எடுத்திங்கனாலே 100 பெண்களில் வந்து 100 பெண்கள் இருக்கிறாங்க, 77 ஆம்பளைங்க தான் 65 வயது வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதாவே சொல்கிறாங்க எல்லாம். ஸோ அப்படி இருக்கிற நீங்கள் குறிப்பாக அந்த அடலசன்ட் பெண் பிள்ளைகள் பிறக்கிறார்கள், ஒரு வருஷம் வளர்றாங்க, மாதவிடாய் காலம் வருகின்றது. இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதனால் சம்டைம்ஸ் வரக்கூடிய நோய்கள் நிறைய பெண்கள் சொல்கிறதே இல்லை, வெளியில் வெக்கப்பட்டுக்கிட்டு. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரு அவேர்னஸ் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான கான்ஃபரன்ஸ் கண்டிப்பாக என்னை பொறுத்த it's need of the ஹவராகத்தான் நான் பார்க்குறேன். நான் புற்றுநோயை பற்றி நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் பல்வேறு விதமானதெல்லாம் சொல்லும் பொழுது இன்றைக்கு நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்து நம்முடைய tamilnadu வந்து ஒரு மெடிக்கல் ஹப்பாக மாற்றிக்கிட்டே இருக்கிறார். அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் புற்றுநோய்ங்கிறதுக்காக சொல்கிறனால சொல்கிறேன், உங்களுக்கு நம்ம பார்த்தது தான். நியூரோபிளாஸ்டமாங்கிற ஒன் ஆஃப் the cancer 4 வயசு குழந்தைக்கு வந்தபொழுது அதை சென்னையை சார்ந்திருக்கிற டாக்டர்ஸ் எப்படி அதை க்யூர் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே சாதனை படைத்தவங்க. I think நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற டாக்டர்ஸ் வந்து யாரும் அடிச்சுக்கவே முடியாது. அதுவும் கைனகாலஜி அப்படின்னு வரும்பொழுது கடவுளாக தாங்க பார்க்குறாங்க. God starts with the letter G and gynaecology for you also ஜின்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா கடவுளுக்கு நாங்கள் எப்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை வந்து நாங்கள் இரண்டாம் பெற்றோர்கள்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்முடைய டாக்டர்ஸ் நீங்களும் இரண்டாம் கடவுளுக்கு சமம் நீங்களாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அரங்கத்தில் இன்றைக்கி புதிதாக ஒரு ஆஃபீஸ் பேரர்ஸ்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நான் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன். நான் தொடர்ந்து நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் பல்வேறு உங்களுக்கே தெரியும், 13 கல்லூரியில் வந்து கல்லூரி மெடிக்கல் காலேஜஸ் வந்து மகப்பேறுக்கான அந்த பல்வேறு விதமான அந்த இதெல்லாம் கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்க அளவுக்கு அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கின்றார். இந்த மாதிரி ஒவ்வொரு விதத்திலையும் நம்முடைய மருத்துவத்துறைன்னு வரும்பொழுது அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவர். அது உங்களுடைய துறையை சார்ந்த அமைச்சர் சொல்லவே வேணாம், அது வெறும் மா சுப்பிரமணியன் இல்லை, மாரத்தான் சுப்பிரமணியன் தான் அவர் சொல்லணும். ஓடிக்கிட்டே இருக்கார் அவருமே. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு it's not only our Tamil Nadu doctors but doctors from different states. I think today witness doctor from Karnataka also, even international லெவல்லையும் வந்திருக்கதா சொன்னாங்க. நேற்றுலேருந்து நடக்குதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த கான்ஃபரன்ஸ் நடைபெறுவதாக இருக்குது என்று சொன்னார்கள். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அரசு பள்ளியை சார்ந்திருக்கு. ஏன்னா நான் அமைச்சராக நான் பதவியேற்றும் பொழுது என்னுடைய மனைவியிடம் சொன்னது தான், எங்களுக்கு 2 பசங்க தான் இருக்கிறாங்க, பிள்ளை இல்லை என்ற ஏக்கம், பெண் பிள்ளை இல்லை என்ற ஏக்கம் இருந்தது என்று சொன்னாலும், துறையினுடைய அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் படிக்கின்ற அனைத்து பெண் பிள்ளைகளும் நம்ம பிள்ளை தான் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த பிள்ளைங்களையும் பாதுகாக்க வேண்டியது டாக்டர்ஸ் உங்களுடைய அந்த கடமையாக பார்க்க. ஸோ எங்களுடைய பெண் குழந்தைங்கன்னா ப்ரைவேட்டில் படிக்கிற பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்க தான், நம்முடைய ஸ்டேட்டில் படிக்கிற எல்லா போர்ட்ஸில் படிக்கிற குழந்தைங்க எங்களுடைய குழந்தைங்க தான். கொஞ்சம் எங்களுடைய அரசு பள்ளி என்று வரும்பொழுது நாங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த சேவையை எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் செய்ய வேண்டும். இந்த கான்ஃபரன்ஸ் வெற்றிகரமான கான்ஃபரன்ஸாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.